தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே உன்னை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். நான் இன்று பேசப்போகும் தலைப்பு சிந்துவெளி நூற்றாண்டு ஓர் பார்வை. இதை நான் துவங்கும் பொழுது ஒற்றுமையின் அடையாளமாக இருந்த நமது சிந்துவெளி மக்களை கொண்டு தொடங்குகிறேன். அவர்கள் வாழ்க்கை முறையிலேயே ஒற்றுமை ஒன்றையே கடைபிடித்து வாழ்ந்தனர். நாம் இப்பொழுது வகுப்பறையில் மட்டுமே ஒற்றுமையினை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஜாதி மத பேதமின்றி வாழ்ந்தார்கள் என்பது மிக குறிப்பிடத்தக்க ஒன்று. அவர்கள் ஜாதி மத பேதமின்றி அனைவருக்குமே உதவி செய்து வாழ்ந்து கொண்டிருந்தனர். இதனை நாம் அவர்களின் ஆராய்ச்சி முறையிலிருந்து நான் அறிந்து கொண்ட ஒன்றாகும். அவர்களின் இல்லங்கள் கூட அவ்வளவு அரிதாக அதிகமாக இல்லை. அவர்கள் சிறிய குடியிருப்புகளில் மட்டுமே வாழ்ந்தனர். அடுத்ததாக ஒரு சிறிய கவிதை. மலை உச்சியிலிருந்து விழுந்த போதும் எனக்கு மரணமில்லை என்கின்றது நீர்வீழ்ச்சி. ஏனென்றால் அப்படி சொல்கிறது என்றால் அது மீண்டும் தன் முயற்சியினால் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுபோலத்தான் சிந்துவெளி நாகரிகமும் எங்கோ ஓரிடத்தில் மீண்டும் மீண்டும் நம்மிடம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில் உணவு முறையானாலும் சரி, உடுத்தும் உடையானாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் சிந்துவெளி நாகரிகம் நம்மிடம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனை நாம் நிச்சயமாக கண்கூடாக பார்க்க முடியும். பண்டைய காலங்களில் சிந்துவெளி மக்கள் நெல்மணிகளை விதைத்து வந்தனர். அந்த நெல்மணியானது இன்றளவும் நாம் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டெடுக்கப்படும் பொழுது அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் இப்போதுள்ள சமுதாயமானது நெல்மணியினை விதைப்பதை விட்டுவிட்டு ரசாயன முறைகளை பயன்படுத்தி உணவுகளை தயாரித்து வருகின்றோம். அதனை சாப்பிடும் பொழுது நம் மனித இனம் அழிந்து கொண்டே வருகிறது. ஆனால் பண்டைய மக்கள் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் அந்த சாகுபடி முறையினை பயன்படுத்தியே. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜான் மார்சல் கீழடி என்னும் பகுதியை, ஹராப்பா என்னும் பகுதியை ஆய்வு செய்தார். அப்பொழுது அரிய வகையான நிறைய பொருட்களை கண்டறிந்தனர். அதிலிருந்து அவர்கள் அறிந்து கொண்டது என்னவென்றால் பண்டைய பொருட்களின் புதுமை நமக்கு எப்பொழுதும் வேண்டும் என்பதனை அவர்கள் அறிந்து கொண்டனர். அடுத்ததாக மற்றும் ஒரு கவிதை. ஒரு மழைத்துளி விழும் சத்தம் கேட்டது. அதனை திரும்பி பார்க்கும் பொழுது கவிஞன் அதை வர்ணிக்கிறான். சிதறியது மழைத்துளிகள் அல்ல, முத்துக்கள் என்று. இது கவிஞனின் மொழி. ஏனென்றால் கவிஞனின் மொழி கவிதையில் தெரியும். ஆனால் சிந்துவெளி மக்களின் மொழி அவர்களின் சிந்துவெளி நாகரிகத்தில் மட்டுமே தெரியும். அடுத்ததாக கவிஞன் எப்பொழுதும் உரைப்பது என்னவென்றால் தான் எதை பார்க்கும் பொழுதும் கலைநயத்துடன் பார்க்க வேண்டும் என்று. அதுபோலத்தான் சிந்துவெளி மக்களும் எதை எடுத்தாலும் அதில் ஒரு கலைநயத்தினை மட்டுமே பார்த்தார்கள். சிற்பியின் கலைவண்ணம் அவன் வடிக்கும் சிலையில் தெரியும், சிறு தும்பியின் வண்ணம் அதன் சிறகசைவில் தெரியும். சிந்துவெளி நாகரிகத்தின் ஒளி அதன் சீரிய நாகரிக வளர்ச்சியிலேயே தெரியும். சிந்துவெளி நாகரிக வளர்ச்சி இல்லை என்றால் இச்சமுதாயத்தில் ஒற்றுமை என்பது நிச்சயம் இருக்கவே இருக்காது. சிந்துவெளி நாகரிகமானது மேன்மேலும் வளர நாம் நம்மாலான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.